திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கோளறு பதிகம். எம்பிரான் ஆளுநர் பிள்ளையார் திருஞான சம அவர்கள் திருவாய் மலர்ந்தருளியது. இடம் தலம் திருமறைக்காட்டு வேதாரண்யம் என்ற தலம். திருச்சிற்றம்பலம். இரண்டாம் திருமுறை பண் பியந்தை காந்தாரம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளியே சனி பாபிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எரு தேரு ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஒரு வளர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்த்தி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல நின்று என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல நின்று என் உளமே புகுந்த அதனால் கொதியொரு காலன் அங்கே நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதளதாடை வரி கோவணத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிரங்கை அரையன்ற நோடும் இடரான வந்து நலியா ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேல நின்று என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் பாதம் மிகையான பேத்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மிகையான ஊர் மடவாழ்தனோடும் உடனாய் வாழ்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்ற நோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேரும் எங்கள் பரமன் சளமகளோடேருக்கே முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கே குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரோடமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாளை விளை சென்ன துன்னே வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் நாதியாய பிரமாபுரத்தே மறைஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய்யான சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆனை நமதே. ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆனை நமதே. திருச்சிற்றம்பலம் எம்பிரான் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பதிகம் நாம் தினமும் பாராயணம் செய்யும் பொழுது நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய துன்பம் அனைத்தும் நீங்கி எம்பெருமானுடைய திருவருளுக்கு நாம் நேரடியாக பெறுவதை தரக்கூடியது இப்பதிகம்.